ஆர்ப்பாட்டம் முடிஞ்சா இப்பதானா? ஆர்ப்பாட்டம் முடிஞ்சா? எங்க முடி நடக்கவே இல்லையா? ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிச்சா? இனிமே தானா? என்ன எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது? முடிஞ்சா?
நடந்துட்டே இருக்கு.
யார் யார் வந்தது? யார் யார் வந்தது?
நைட்டு தான் வீடியோ பார்த்துல.
தேவேந்திரகுல பிரமுகர்களில் ஒருவரான செந்தில் மல்லர் என்பவர் பற்ற வைத்த ஒரு சிறு நெருப்பு இவ்வளவு பெரிய மக்கள் திரளை முதுகுளத்தூருக்கு அழைத்து வரும் என்று அவர் கனவிலும் எண்ணியிருக்க மாட்டார். ஆம், சுமார் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், ஆப்பநாடு முக்குலத்தோர்கள் முதுகுளத்தூரில் திரண்டு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். டிசம்பர் இருபத்தி ஏழு அன்று ஆப்பநாடு மறவர் சங்கம் சார்பாக மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று ஆப்பநாடு மறவர்கள் சங்கத்தினுடைய தலைவர் திரு ராம்குமார் அறிவித்திருந்தார். இதனுடைய உட்பொருள்,
தேசிய தலைவரும் விடுதலை போராட்ட வீரரும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய தலைமையில் இயங்கியவருமான திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை, அரசியல் பயணத்தை சிறுமைப்படுத்தும் விதமாக சில வார்த்தைகளை, அதுவும் முதுகுளத்தூர் பேருந்து நிலையத்தில் நடந்த ஒரு பதினைந்து இருபது பேரை வைத்துக்கொண்டு நடத்திய ஒரு ஆர்ப்பாட்டத்தில் செந்தில் மல்லர் சிறுமைப்படுத்தும் விதமாக தேவர் அவர்களை விமர்சித்திருந்தார். இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். அது மட்டுமல்லாது அவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய தியாகத்தையும் அவருடைய வரலாற்றையும் கொச்சைப்படுத்தும் விதமாகவும் பேசியிருந்தார். தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை அவர் வருத்தம் தெரிவிக்காமல் தன்னுடைய கருத்துகளில் உறுதியாக நின்று அதற்கான ஆதாரங்கள் என்று சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். இது ஏற்கனவே கனன்று கொண்டிருந்த இரண்டு சமுதாயத்திற்கு இடையில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தியது. செந்தில் மல்லரை கைது செய்ய வேண்டும் என்று பல்வேறு முக்குலத்தோர் சங்கங்கள், தேவர் அவர்கள் மேல் ஈடுபாடு கொண்டிருந்த பல்வேறு தலைவர்கள், சாதிய சமுதாய அமைப்புகள் குரல் கொடுத்து வந்த போதும் ஆளும் திமுக அரசு இந்த விஷயத்தை கண்டுகொள்ளாமல் இருந்தது. ஆகவே தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தும் விதமாகவும் திரு சந்த செந்தில் மல்லர் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கும் விதமாகவும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முதுகுளத்தூர் தேவர் சிலை முன்பாக நடக்கும் என்று அறிவித்தது ஆப்பநாடு மறவர் சங்கம். அதன் தலைவர் திரு டாக்டர் ராம்குமார் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருந்தார். அதன்படியே இன்று பல்வேறு ஊர்களிலிருந்தும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்த வண்ணம் இருந்தார்கள். அதே சமயம் பல்வேறு ஊர்களிலும், உதாரணமாக காரைக்குடியிலிருந்து வரும் வழியில் பாம்பூர் என்ற இடத்திலும், பரமக்குடிக்கு பரவலாக பரமக்குடியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி அத்தனை ஊர்களிலும் போலீஸ் காவல் இருந்தது. போலீஸ் ஒவ்வொரு வாகனத்தையும் பேருந்தையும் வழிமறுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டால் கேஸ் போடுவார்கள் என்று பயமுறுத்தினார்கள். இருப்பினும் இத்தகைய தடைகளை தாண்டி பல்லாயிரம் பேர் முதுகுளத்தூரில் கூடினார்கள். ஆம், மறவர் படை தொடை தட்டிவிட்டது. அவர்கள் தங்களுடைய தங்களுடைய மக்களுடைய எழுச்சியை, எண்ணிக்கையை, கோபாவேசத்தை காட்டிவிட்டார்கள். இனிமேலாவது தமிழக அரசு உடனடியாக சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இவர்கள் வேண்டுகின்ற கோரிக்கை.
சரி, நான் இங்கே எடுத்துக்கிறேன்.
இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதுகுளத்தூரில் மாபெரும், அதாவது கண்டன ஆர்ப்பாட்டம் என்றோம், ஆனால் இது கண்டன மாநாடாக அமைந்திருக்கிறது. இதுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து தாய்மார்களும் பெரியவர்களும் இளைஞர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். காவல்துறை எங்களுக்கு முத்து முழு ஒத்துழைப்பு வழங்கியது. அரசு அதிகாரிகளும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். எங்களுடைய முழு கோரிக்கையானது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. என் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேசிய தலைவர்களாகிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் பசும்பொன் சித்தர் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் தேவர் இனத்தையும் இழிவாக பேசிய அந்த கயவரை கண்டித்து அரசாங்கம் இதுவரை அவரை கைது செய்யவில்லை என்பதையும் கண்டித்து தான் இந்த மாபெரும் கூட்டமானது நடை கண்டனம் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த கண் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒரு கண்டன மாநாடாக மாற்றிய அனைத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாரிகள் விரைவில் அந்த நபரை கடுமையான சட்டத்தின் கீழ் கைது செய்வார்கள் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். இனிமேல் இது போன்று இந்த இனத்தின் தலைவர்களையோ அந்த தேசத்துக்காக பாடுபட்ட தலைவர்களையோ இந்த இந்த தேவர் இனத்தையும் யாரும் பொது வழியில் அவதூறு பரப்ப மாட்டார்கள் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இருபத்தி ஏழுங்கிறது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இது, அதாவது வரலாறு, முதுகுளத்தூர் வரலாறில் இப்படி ஒரு கூட்டத்தை
இதுவரை காணாத வரலாறு காணாத ஒரு கூட்டத்தை மக்கள் தன்னெழுச்சியாக வந்து ஒரு பேராதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் சந்தம் சவுண்டா.
தமிழக வரலாற்றில் இதுவரைக்கும் கண்டிராத ஒரு கூட்டம். பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து தன்னெழுச்சியாக திரண்டு வந்து பசும்பொன் தேசிய தலைவர் ஐயா முத்துராமலிங்கர் அவர்களையும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் இழிவாக பேசிய அந்த கயவர்களை கைது செய்ய கோரி தன்னெழுச்சியாக நடந்த போராட்டம். இதில் இப்படி ஒரு கூட்டம் முதுகுளத்தூர்ல இப்படி அதாவது வரலாற்றில் இல்லை.
முதுகுளத்தூரே இப்படி ஒரு கூட்டத்தை கண்டது.
என்னுடைய மக்கள் எங்கள் ஐயா மீதும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மீது உள்ள பற்று என்னங்கிறது இன்னைக்கு அரசாங்கம் பார்த்துருக்கு. இதெல்லாம் தேவையில்லாதது. அரசாங்கம் வந்து அழகா அந்த கயவர்களை கைது செஞ்சிருக்கலாம்.
வர்ற வழியெல்லாம் போலீஸ் வந்து இப்போ நான் வரும்போதே பாம்பூர்கிட்ட பஸ்ஸில் நிறுத்தி ஏறி போனால் கேஸ் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றி
இல்லை, ஓரளவு போலீஸ் கோஆப்ரேட் பண்ணாங்க. ஓரளவு போலீஸ் வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க. ஒரு சில இடங்கள்ல காவல்துறை வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
ம் ஆனால் இந்த இப்போ ஒரே ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட கேட்குறேன். அண்ணே ஒரு அண்ணே ஒரு விஷயம் ஒரு விஷயம் அண்ணே ஒரு விஷயம்.
அவர் கூப்பிடுங்க உள்ள பால் பண்ண கூப்பிட்டு பால் பண்ண
இப்போ அரிட்டாபட்டிக்காக எல்லாரும் திரண்டு நிற்கிறாங்க. இப்போ ஏன் இங்கே இந்த சிக்கல்?
ஒரு மண்ணோட அதாவது என்னன்னா, இந்த நாடு இன்னைக்கு உருவாக காரணமாக இருந்தவங்க, இந்த நாட்டு மக்களுடைய வந்து இந்த நாட்டு மக்களின் விடுதலைக்காண்டி போராடிய ஒரு கூட்டம் இந்த முக்குலத்தோர் கூட்டம்.
ஆ ஆ
இந்த முக்குலத்தோர்களை ஒழிக்கணும், இந்த முக்குலத்தோட வரலாறை திருடணும், இந்த முக்குலத்தோர் தலைவர்களையும் முன்னோர்களையும் இழிவுபடுத்தணும்னு சொல்லும் பொழுது இதை விட எங்களுக்கு இதை கூட நாங்கள் செய்யலை அப்படின்னா நாங்கள் எங்கள் முன்னோர்களுக்கு வந்து நாங்கள் வேற என்ன சொல்ல, நான் வந்து பெரிய ஒரு துரோகம் ஆயிடும். அதனால அவங்க சேர்த்து வச்ச வரலாறை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் நாங்கள் போராடுறோம்.
வேற தனிப்பட்ட பகை இல்லை.
தனிப்பட்ட பகை எதுவுமே கிடையாது. ஒரு சில ஒரு நாலு பேர் கிடக்குறான் இந்த சமூகத்தில். இந்த நாலு பேர் சமூக வலைதளங்களில் பயன்படுத்தி எங்கள் சமூகத்தை தரக்குறவாக பேசுகிறோம்.
இப்போ உங்கள் சமூகத்துக்கு இந்த ஒற்றுமை ஏற்படுத்தி விட்டது யாரு?
அது அவங்க தான்.
அப்போ நன்றி.
அதாவது அதுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சரி.
என் சமுதாயத்தை எப்படி ஒன்று திரட்டேன்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் நான் கவலைப்பட்ட நாளும் உண்டு.
ஆ சரி.
இருபது வருஷம் அலைதான் தெரு தெருவா. இப்போ பார்த்தேன்னா ஒரே ஒரு வார்த்தை விட்டு எங்கள் மொத்த சமூகத்தையும் ஒன்று சேர்த்துட்டான். அவன் முதல்ல அவனுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன் இந்த இடத்துல. அவன் வந்து கண்டிப்பான முறையில் தண்டனை அனுபவிப்பான் இந்த மாதிரி. ஏன்னா ஐயா முத்துராமலிங்கர் வந்து அவருக்கு ஒரு சித்தர். அவரை பேசுகிற யாரும் இது வரைக்கும் தப்பிச்சதா சரித்திரம் இல்லை. கண்டிப்பான முறையில் அவன் வந்து வந்து தண்டனைக்குள்ளாவான்.
அண்ணே, அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இறைவன் தண்டனை.
அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
அரசு வந்து இது போன்ற குற்றவாளிகளை வந்து சமூக ஒற்றுமை ஒற்றுமைக்கு வந்து பங்க விளைக்கும் இந்த மாதிரி குற்றவாளிகளை இம்மிடியட்டாக உடனடியாக கைது செய்யணும். வாக்கு வங்கி காட்டி நினைச்சா வா அந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் அவங்க திமுக வாக்களிக்கிற மாதிரிலாம் கிடையாது அவங்க. அதனால இந்த ஆட்சியை நிர்வகிச்சதை நாங்கள். இதை உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு பிடிக்கல, இடஒதுக்கீடு துரோகம் பண்ணாருன்னு சொல்லி இந்த ஆட்சிக்கு நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கோம். அது வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றியோடு செயல்படுத்த சொல்லி இந்த நேரம் தெரிஞ்சுக்கிறேன்.
நீங்கள் இதை எதிர்பார்க்கல, இவ்வளவு பெரிய கூட்டம் எதிர்பார்த்து வந்தீங்களா?
இல்லை, உண்மையில நான் வந்து இவ்வளவு கூட்டத்தை எதிர்பார்க்கல.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் இல்லை, நானே எதிர்பார்க்கல,
ஆப்பநாடு முக்குலத்தோர் மட்டுமல்லாமல்
ஆப்பநாடு மறவர் சங்கம் மிக
பார்த்ததில்லை.
தென் தமிழகத்தைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
அருமையான முறையில் இதை ஏற்படுத்தியிருக்காங்க. என்னோட தலைவர் ராம்குமார் அவர்களுக்கும் நன்றி
இதில்
திரு இசக்கிராஜா, முக்குலத்தோர் சங்க தலைவர் திரு இசக்கிராஜா அவர்களும், இன்னும் ஸ்ரீவைகுண்டத்தைச் சேர்ந்த ஃபார்வர்ட் பிளாக் திரு சேகர் அவர்களும், இன்னும் பல்வேறு தலைவர்களும் கலந்து கொண்டதை ஒருங்கிணைத்திருந்தார் ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய தலைவர் டாக்டர் ராம்குமார் அவர்கள்.
தெரிவிச்சுக்கிறேன்.
அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்காக அனைவரும் கைது செய்யப்பட்டனர். டாக்டர் ராம் ராம்குமார் உள்பட இசக்கிராஜா, திரு ஸ்ரீவைகுண்டம் சேகர், இன்னும் பல்வேறு தலைவர்களும் கைது செய்யப்பட்டு திருமண மண்டங்கள் மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டனர். வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனலுக்காக எடிட்டர் ஸ்பெஷல் கரஸ்பாண்டன்ட் ராம உடையப்பன். தொடர்ந்து இணைந்திருங்கள் பேச்சுரிமை YouTube channel. Please subscribe the channel.